வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக விற்பனைக்கு வந்து வரப்போகிற ஒரு ரெண்டு குட்டி கார்கள், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு Seater கார். இந்த அப்கமிங் கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிசான் நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வரப்போகிற ஏழு Seater காரை பற்றி நம்ம வந்து பார்த்துருவோம். எக்ஸ்ட்ரைல் அப்படிங்கிற ஒரு கார் நிசானில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இந்த காருடைய நாலாவது தலைமுறை ஜென்ரேஷன் வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்தே குளோபல் மார்க்கெட்டில் விற்பனையில் வந்துருக்கு. பட் அதுவே இந்தியாவுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியாவுக்கு இந்த காரை இன்னும் நிசான் நிறுவனம் வந்து விற்பனைக்கு வந்து அறிமுகப்படுத்தலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு கார்களை மட்டும் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த கார்களை வந்து இந்தியாவில் வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணாமல், ஏன்னா இந்த காருக்கு அந்தளவுக்கு வெளிநாட்டில் இருக்கிற அளவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கிடைக்கல. அதனால் இந்தியாவில் இந்த காரை வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணாமல் வெளிநாட்டிலே ப்ரொடக்ஷன் பண்ணி இறக்குமதி பண்ணி தான் இந்த இந்தியாவில் வந்து இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதை வந்து சிபியூ யூனிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கம்ப்ளீட்லி பில்டப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக காரை வந்து வெளிநாட்டிலே ப்ரொடக்ஷன் பண்ணி இங்கே ஜஸ்ட்டு வந்து இங்கே டிரான்ஸ்போர்ட் மட்டும் பண்ணி இறக்குமதி பண்ணி விற்பனைக்கு வந்து கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் விலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. அதேமாதிரி இந்த காரில் ஆல்ரெடி வந்து இந்தியாவில் வந்து இந்த காரை வந்து ஆட்டோ எக்ஸ்போலலாம் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. அந்த மாடலில் வந்து ஹைப்ரிட் இன்ஜின் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ இந்தியாவில் விற்பனைக்கு வரப்போகிற மாடல் வந்து ஹைப்ரிட் இன்ஜின் இல்லை, ஒரே ஒரு இன்ஜின் ஆப்ஷன் மட்டும்தான். ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் மூணு cylinder turbo petrol engine option மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபோர் வீல் டிரைவ் சிஸ்டமும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காருடைய அதிகபட்ச பவர் இரநூத்தி நாலு பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி அஞ்சு என்எம் டார்க்கையும் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இந்த காரை பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. அடுத்தது வந்து maruti suzuki நிறுவனம் பலேனோ காரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. மாருதி லைனப்பில் அடுத்தது அப்படின்னு பார்க்குறப்ப முதல்ல டிசைர் கார் தான் விற்பனைக்கு வந்து வரும். இப்போ ஷிஃப்ட் கார் விற்பனைக்கு வந்துருச்சு. ஷிஃப்ட்டை தொடர்ந்து அடுத்த அப்டேட் வந்து டிசைர் தான். டிசைருக்கும் ஷிஃப்ட்டுக்கும் பெருசாக சேஞ்ச் இருக்க போகிறதில்ல, சேம் இன்ஜின் தான். என்ன டிக்கியோட வரும் டிசைர், டிக்கி இல்லாமல் வர்றது வந்து ஷிஃப்ட்டு, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக சேஞ்சஸ் வந்து இருக்க போகிறது கிடையாது. இந்த டிசைர் விற்பனைக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பலேனோ மாடலில் வந்து ஃபேஸ் லிஃப்ட்டை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த மாடலில் புதிய பம்பர், புதிய அலாய்வில், அதேமாரி அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்க போகிறாங்க. அடாஸ் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லி கார்களில் மட்டும்தான் இந்த டெக்னாலஜி வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெக்கை வந்து ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் கார்லேயே வந்து கொண்டு வராங்க மாருதி. அதே மாதிரி இந்த காரில் வந்து நமக்கு வந்து ஆறு ஏர் பேக்கும் வந்து கொடுக்குறாங்க. மாருதி கார்கள் அப்படின்னாலே சேஃப்டியாக சேஃபாக இருக்காதுங்கிற ஒரு நிலைமையை மாற்றுறதுக்காக இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்த ஷிஃப்ட்லேயுமே ஆறு ஏர் பேக் இருந்துச்சு. அதேமாதிரி பலேனோ ஃபேஸ் லிஃப்ட்லையுமே ஆறு ஏர் பேக் வந்து ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்க போகிறாங்களாம். வென்டிலேட்டட் சீட்ஸும் வந்து இந்த காரில் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நார்மல் இன்ஜினோட வந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் இன்ஜினும் வந்து இந்த காரில் வந்து கொடுக்க போகிறதா maruti suzuki நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஜூன் மாதத்தில் வந்து Tata Motors Altroz racer காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து ஷோ மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரில் மேஜர் சேஞ்ச் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசைன் வைஸ் வந்து நமக்கு வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா டுவல் டோன் கலரில் தான் வந்து வருது. நமக்கு வந்து ஹூடாக இருக்கட்டும், ச ரூஃபு, அதேமாதிரி side profile, alloy wheel, O R V M, pillars, இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் நமக்கு வந்து வருது. ஆரஞ்சு வித் பிளாக் இந்த காம்பினேஷனில் இந்த காரோட கலர் வந்திருக்கும். அதேமாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் கலரில் ஸ்ட்ரைப்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியராக பார்க்குறப்ப பிளாக் அண்ட் ரெட் தீமு, அதில் வந்து ஒயிட் கலரில் நமக்கு வந்து ஹைலைட்ஸ் வந்து வர மாதிரி பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸாக வந்து டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா கார் வந்து இந்த சேஞ்சில் வந்து இருக்கும். அதேமாதிரி இன்ஜின் பார்க்குறப்ப ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு சிலிண்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஜின் தான் நெக்ஸான் கார்லேயும் வந்துருக்கு. ஸோ பவர் வந்து நமக்கு வந்து அதிகம், நூற்றி இருபது பி பிஎஸ் பவரையும் நூற்றி எழுபது என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. டிசைன் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டியாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ்னு பார்க்குறப்ப குளோபல் என்சிஏபி நடத்தின கிராஷ் டெஸ்ட்டில் அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு சேஃபான காரு. ஆறு ஏர் பேக், ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே, முந்நூற்றறுபது degree camera, electric sunroof, ventilated seats, wireless charger, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து Tata மோட்டார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மல் ஆல்ட்ராஸ் அப்படிங்கிறது பலேனோ, கிளான்ஸா, ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக இருக்கும். பட் இந்த ரேசர் மாடல் அப்படிங்கிறது ஹுண்டாயில் இருக்கக்கூடிய ஐ டுவெண்ட்டி என்லைன் மாடலை வந்து டார்கெட் பண்ணி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து Tata மோட்டார்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. நன்றி.